வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு maharishi அவர்களது நான்கு திட்டங்கள். maharishi அவர்கள் உலக சமாதானம் என்ற புத்தகத்திலே பல்வேறு கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். இவையெல்லாம் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மனித குலத்தில் வெளிப்பட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் அதை கற்பனையாக அவர் எழுதி வைத்திருக்கின்றார். அதுதான் உலக சமாதானம் என்பதற்கான ஒரு அடித்தளமாக இருக்கும் என்று. இதெல்லாம் சாத்தியமா என்று கேட்டால், எப்பொழுது சாத்தியம் என்று சொன்னால், உலகில் மனிதர்கள் உண்மை உணர்வு பெற்றால் அத்தனையும் சாத்தியமே. சரி, உண்மை உணர்வு என்று சொன்னால் உடல், உயிர், மனம், தெய்வம், இந்த நான்கை பற்றிய ஒரு தெளிவும், அதில் இந்த காந்த தத்துவம், அலை இயக்க தத்துவம், செயல் விளைவு தத்துவம், கர்மவினை தத்துவம், இந்த நான்கில் ஒரு தெளிவும் வந்துவிட்டால் இது சாத்தியமாகும் என்பதுதான் அனுபவபூர்வமான உண்மையாக இருக்கிறது. சரி, இதில் பாருங்கள், அதில் முதல் திட்டம் என்ன? உலகம் முழுவதும் உலகம் உலக பொது நல சங்கம் என்று ஒன்று ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்கிறார். அதைத்தானே இப்பொழுது ஐநா சபை என்று இருக்கிறது என்று சொல்லலாம். ஆனால் ஐநா சபை ஐநா சபையாக இருக்கிறதா? ஐக்கிய நாடுகள் சபை என்று சொல்லிவிட்டு அதில் ஐந்து நாடுகளுக்கு வீட்டோ பவர் என்று அவர்கள் சொல்வதைத்தான் அது கேட்டுக்கொண்டிருக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த உலக பொது நல சங்கம் என்று சொன்னால் அதில் இப்பொழுதெல்லாம் என்ன ஆகிவிட்டது? பலம் படைத்தவர்கள், பணம் படைத்தவர்கள், அவர்கள் சொல்வதை அங்கு இருப்பவர்கள் கேட்பதாக இருக்கிறது அல்லவா? அப்படி இருக்கக்கூடாது அல்லவா? அப்ப இப்பொழுது அது உலகம் முழுவதும் பொதுவாக இருக்கக்கூடியதாக இல்லை. அப்ப இந்த சங்கம் ஒவ்வொரு கிராமத்திலும் அந்த சங்கத்தின் கிளைகள் இருக்க வேண்டும் என்று maharishi சொல்றார். இது வர வேண்டும் என்று சொன்னால் உலகம் முழுவதும் இந்த உடல், உயிர், மனம் தத்துவம் எல்லோராலும் உணரப்படும் பொழுதுதான் அது வரும்.
ஏன்னா இப்போ மனிதன் நாம் வாழ்வது இந்த தேவைகளை நிறைவு செய்து கொண்டு இயற்கையை ரசித்து மகிழ்ச்சியாக ஆனந்தமாக வாழ்வதற்குத்தான் என்பதை எப்பொழுது உணர்கிறானோ, இந்த மகிழ்ச்சியும் ஆனந்தமும் இந்த புறப்பொருள்களில் இல்லை, இந்த உறவுகளில் இல்லை என்பதை உணராமல் இது வரவே வராது. இவன் புறப்பொருள்களில் தான் இன்பம் இருக்கிறது என்று மயங்கி விட்டானே. இப்பொழுது அப்படி இருக்கும் பொழுது நாடுகள் நாடுகள் இந்த இடத்துக்கான சண்டைதானே நடந்து கொண்டிருக்கிறது, இது எங்களுடையது என்று ஒவ்வொருவரும் அந்த எல்லையை பாதுகாக்கிறேன் என்று சண்டையிட்டுக் கொள்கிறார்களே. நாங்கள் மூவாயிரம் வருடத்துக்கு முன் இங்குதான் இருந்தோம், நீங்கள் இடையில் இங்கு வந்து விட்டீர்கள், நீங்கள் வெளியேறுங்கள், நாங்கள் இங்கு இருக்க வேண்டும் என்று இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த போரை பார்க்கிறோம். அப்ப அப்படியெல்லாம் சண்டையிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களை பார்க்கிறோம். இப்போ மூவாயிரம் வருடத்துக்கு முன்னால் நாங்கள் எங்கிருந்தோம் என்று சொல்லுகிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு முன்னால் யார் எங்கிருந்தார்கள்? இந்த மனிதர்களே இல்லாமல் இருக்கும் பொழுது இந்த ஐயறிவு ஜீவன் வரை இந்த தாவரங்களும் விலங்குகளும் மட்டும் இருந்ததல்லவா? இந்த விலங்குகளெல்லாம் வந்து இது முழுவதும் நாங்கள் இருந்த பூமி, நீங்கள் எல்லாம் வெளியேறுங்கள் என்று சொன்னால் இது நடக்குமா? ஆக இந்த பூமி என்பது இயற்கையினுடையது, இறைவனுடையது. இங்கு நாம் நம் தேவைகளை நிறைவு செய்து கொள்வதற்கான வளங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தேவைகளை நிறைவு செய்து கொண்டு இன்பமாக, மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக வாழ வேண்டும் என்பதுதான் நாம் பிறந்ததின் நோக்கம் என்பதை ஒவ்வொரு மனிதனும் உணராத வரை இது நடப்பதற்கான சாத்தியம் இல்லை என்பதுதான் உண்மை. அப்ப maharishi யினுடைய தத்துவம் அற்புதமான தத்துவமாக இருக்கிறது. ஆனால் இது உலகம் முழுவதும் சென்றடைய வேண்டும் என்று சொல்கிறோம். இங்கு நமது நாட்டில் இது சென்றடைந்து விட்டதா? நமது தமிழ்நாட்டில் இதை உணர்ந்து கொண்டார்களா? இன்னும் ஆழமாக சிந்தித்துக் கொண்டால் இதில் vethathiri சீடர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நாம் உணர்ந்து கொண்டு நாம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நாம் அந்த அமைதி நிலையில் வாழ்கிறோமா? நாம் சொத்து சேர்ப்பதில்லையா? பணத்தின் பின் ஓடுவதில்லையா என்று கேட்டால், தத்துவத்தை தத்துவம் படித்து அதை ஒரு மணி நேரம் தத்துவத்துக்கு ஒதுக்கிவிட்டு மற்ற நேரமெல்லாம் பொருளை தேடி ஓடுகின்ற vethathiri சீடர்களைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கும் நமக்குள்ள மாற்றம் வரவில்லை. இதை உணர்ந்து உலக சமாதானம் புத்தகத்தை படித்து வேதாத்திரியம் படித்து நான் மாறிவிட்டேன் என்று யாருமே இல்லையே, யாருமே இல்லையே. ஓரளவுக்கு மாறியவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள்தான் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறார்கள், வேதாத்திரியம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்களெல்லாம் அதை தெரிந்து கொண்ட முடிந்து விட்டது என்று அவர் கோர்ஸ் முடிச்ச மாதிரி முடிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. அப்ப இது உலகம் முழுவதும் இந்த தத்துவம் செல்ல வேண்டும் என்று சொன்னால் எப்பொழுது இது செல்ல முடியும்?
என்றால், அதை இயற்கை இதற்கான ஒரு வழியை எடுத்து ஒரு பெரிய ஒரு பிரளயத்தை ஏற்படுத்தி அனைவரும் உணர்வதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்தினால்தான் அப்ப இது மனிதன் அதை உணர்வதற்கான சூழ்நிலை வரும் என்று தோன்றுகிறது. இடையில் ஒரு கொரோனா என்ற ஒரு வைரஸ் வந்த பொழுது எல்லா மனிதர்களும் மாறி தேவை தேவை நிலவில் இருக்கக்கூடிய நிலை வந்ததல்லவா? அது இயற்கை ஏற்படுத்தியதல்லவா? அப்ப அப்பொழுதும் இன்னமும் மாறவில்லை. அப்ப இப்படிப்பட்ட ஒரு உணர்வு நிலை வருவதற்கு ஏதோ ஒரு காலத்தில் இயற்கை அப்படி ஒரு சூழலை அமைக்கும், அப்பொழுதுதான் இது மலரும் என்று தோன்றுகிறது. சரி, அடுத்து இரண்டாவது திட்டம், குழந்தைகள் அனைவரையும் பொது, அதாவது சமுதாயத்திற்கு பொதுவாக மாற்றி வளர்த்து கொள்வது என்பது. இது ஒரு அற்புதமான திட்டம் maharishi அவர்கள் கொடுப்பது. குழந்தைகள் பிறந்தவுடன் அதை சமுதாயம் பொறுப்பில் ஏற்று வளர்க்க வேண்டும். அப்படி இருந்தால் அந்த குழந்தைகள் அனைவரும் ஒரே மாதிரியான சிந்தனையில் வளர்வார்கள். அப்ப ஒரு காலகட்டத்தில் இங்கு இந்த போட்டா போட்டி இல்லாத ஒரு சமுதாயம் உருவாகிவிடும் என்பதுதான் இந்த திட்டம். ஆனால் இது உடனடியாக நூறு சதவிகிதம் நடைமுறைப்படுத்த முடியுமா என்றால் முடியாது. படிப்படியாக அதை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். இப்போ குழந்தைகளை எல்லாம் பெற்றோர்கள் தங்கள் வசம் வைத்துக் கொண்டிருப்பதனால்தான் அந்த குழந்தைகளுக்கு என்று சொத்து சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சொத்து சேர்க்கிறதுங்கிற ஒரே ஒரு காரணம் தானே இன்னைக்கு நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மனித துன்பங்களுக்கெல்லாம் காரணமாக இருக்கிறது. ஒருவர் சேர்த்து வைத்துக் கொள்கிறார், சேர்த்து வைத்துக் கொள்கிறார் என்பதை எப்படி சொல்லலாம் என்று சொன்னால், ஒருவர் பதுக்கி வைத்துக் கொள்கிறார், இன்னொரு பக்கம் இல்லை. அப்ப அந்த பொருளாதார சமச்சீர் நிலை இல்லாமல் போகிறது. அதற்கு காரணம் இந்த சொத்து சேர்ப்பது. பேரன் வரைக்கும் சொத்து சேர்த்துக் கொண்டிருக்கிறார். இந்த இடத்தில் தான் உன்னை புரிந்து கொள்ள வேண்டும். மகனை வளர்த்தீர்கள், அவனுக்கு கல்வி கொடுத்தீர்கள், அவன் உடலை வளர்த்தீர்கள், உடல் திறனும் அறிவின் திறனும் வளர்ந்து விட்டது அல்லவா? அப்படி என்று சொன்னால் அவன் பொருளீட்டி அவன் தேவையை நிறைவு செய்து கொள்ள வேண்டும் என்பதுதானே அர்த்தம். அப்ப நீங்கள் அதையும் கொடுத்து விட்டு நீங்கள் சொத்தையும் சேர்த்து கொடுத்து விடுகிறீர்களே. அப்ப உடல் திறனையும் அறிவின் திறனையும் அவன் வைத்துக்கொண்டு உழைப்பதை விட்டுவிட்டு, பொருள் தேடுவதற்காக உழைப்பதை விட்டுவிட்டு அதை அழிப்பதை செய்கிறான், வேண்டாத வேலையை செய்கிறான். அப்ப அந்த ஒரு நிலைதானே வருகிறது. சொத்து சேர்த்து வைக்கக்கூடிய குடும்பங்களில் இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் தேவையில்லாத செயல்களை செய்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம்.
அதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். பார்த்து கொண்டே இருந்து அதை தண்டிக்கக்கூடிய ஒரு அதிகாரிகள் இருக்கிறார்கள், அதுக்கு ஒரு அரசாங்கம் இருக்கிறது. அந்த அதிகாரிகளும் அவச அரசாங்கங்களும் தங்கள் பிள்ளைகளுக்கு சொத்தை சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஓ, நாளைக்கு நம்ம பிள்ளைய இன்னொருத்தன் போய் அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருப்பானே, தெரியல தெரியல. ஆனால் நாங்கள் சரியாக வளர்த்து விடுவோம், இந்த சொத்தையெல்லாம் வைத்து அவன் சரியாக வாழ்ந்து விடுவான். எந்த சொத்தை வைத்துக் கொண்டிருந்தாலும் அவன் சரியாக வாழ மாட்டான். ஏன் என்று சொன்னால் சேர்த்து வைக்கக்கூடிய சொத்து முழுவதும் கர்மவினை என்ற கர்மவினை தத்துவம் தெரிய வேண்டும் அல்லவா? நாம் சேர்த்து வைக்கக்கூடிய தேவைக்கு மேல் சேர்த்து வைக்கக்கூடிய சொத்துக்கள் அனைத்தும் கர்மவினையாகத்தான் மாறும். இதை vethathiri ஆசிரியர்களே ஒத்துக்கொள்வதற்கு ஒத்துக்கிறாங்களான்னு தெரியல. அதாவது vethathiri தத்துவத்தை vethathiri சீடர்களே சரியாக சொல்லவில்லை. அது வேதாத்திரிய குருவுக்கு செய்யக்கூடிய துரோகமாகத்தான் இருக்கிறது. அதே சரியாக சொல்லி அதை புரிந்து கொள்வதில்லை. ஏன்? தனக்கு இருக்கக்கூடிய பற்று, அந்த பற்றை வைத்துக் கொண்டு நான் வேதாத்திரியம் பேசுகிறேன் என்று பேசினால் அங்கே அப்படித்தான் இருக்கும். இது சொத்து அதை மட்டும் முதல்ல நீங்க விட்டுறீங்களோ இல்லையோ, முதல்ல ஒத்துக்குங்க. நாம் சேர்த்து வைத்திருப்பது முழுவதும் கர்மவினை என்பதை ஒத்துக்கொள்ளுங்கள். கர்மவினை பதிவு என்பதை ஏற்றுக்கொண்டால் தானே ஒரு காலத்தில் அதற்கு விடிவு வரும். ஏன் இப்பொழுது நீங்கள் தேவைக்கு மேலே ஒரு வீடு வாங்குகிறீர்கள், அத்தனை சொத்து வாங்குகிறீர்கள், கட காசை பணத்தை கொடுத்து விட்டு அதை வாங்கிவிட்டு நிறுத்திக் கொள்ளலாமே. அதை ஏன் போய் பதிவு செய்கிறீர்கள்? பதிவு அலுவலகத்தில் போய் ரெஜிஸ்டர் பண்ற பதிவு ஏன் செய்கிறீர்கள்? அங்கு பதியும் போது இங்கு ஒரு பதிவு ஏற்படும். சரியாக பதிவு அலுவலகம் என்று அந்த பெயரை வைத்திருக்கிறார்கள் பாருங்கள். அப்ப இது கர்மவினை பதிவு என்பது அந்த அலுவலகத்தின் பெயரிலேயே தெரிகிறது அல்லவா? அப்ப இப்படி சொத்து சேர்ப்பது என்பதற்கு காரணமே என்னன்னா, அந்த குழந்தைகளை அவரவர்கள் வளர்த்து குழந்தைகளுக்கு சொத்து சேர்க்கிறோம் என்று. ஆனால் இதெல்லாம் மாற வேண்டும் என்பதற்காகத்தான் இப்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கிறது தெரியுமா? குழந்தைகளுக்கு அத்தனை படிப்பு கொடுத்து அத்தனையும் சேர்த்து நாயா உழைச்சி ஓடி உட்கார்ந்து சொத்து சேர்த்து வச்சுட்டு அத்தனையும் பண்ணிட்டு நீங்க என்ன பண்ணுவீங்க? வயசான காலத்தில் உங்களுக்கே சோறு போட மாட்டேங்கிறான், அவனே கவனிக்க மாட்டேங்கிறான், அந்த கடமையை செய்ய மாட்டேங்கிறான். இதற்கு காரணம் என்ன? இதற்கு காரணம் என்ன? இப்படி இருந்தால்தான் இனிமேல் இந்த சொத்து சேர்க்கணுங்கிற எண்ணம் மாறும். இந்த உலகத்தில் சமுதாயம் மாற வேண்டும் என்பதற்காக உருவாகக்கூடியதுதான் இப்படி உருவாகி கொண்டிருக்கிறது. அந்த பற்று என்பதை வைத்து இப்போ நாம் செய்யக்கூடிய தவறுகள் நமக்கே அது வினையாக வந்து மூழ்கிறதா என்பதை பாருங்கள். சரி, அப்ப அந்த அடிப்படையிலே இந்த குழந்தைகளை பொதுவாக வளர்க்கும் திட்டம். ஆனால் இப்பொழுதெல்லாம் ஓரளவுக்கு ஒரு சில நாடுகளிலே என்ன செய்கிறார்கள், குழந்தைகளுடைய படிப்பு, குழந்தைகளுடைய சுகாதாரம் எல்லாவற்றையும் கவர்மெண்ட் அரசாங்கம் பொறுப்பேற்றுக் கொள்கிறது. அவர்களுக்கு இலவசமாக பஸ் பயணம் எல்லாத்தையும் கொடுத்து விடுகிறது. அப்படி கொடுக்கும் பொழுது அங்கு என்ன ஆகிறது என்று சொன்னால், அந்த மாணவர்கள் ஒரு காலகட்டத்தில் என்ன செய்கிறான், படித்தவுடன் அவர்கள் குடும்பத்திலிருந்து பிரிந்து வந்து அவன் உழைப்பில் படிக்கக்கூடிய நிலையும் அவன் உழைப்பில் வாழக்கூடிய ஒரு நிலையும் வந்துவிடுகிறது.
வந்துவிடுகிறது. ஆனால் அந்த அரசாங்கம் என்ன செய்கிறது? குழந்தைகளை பொறுப்பில் எடுத்துக்கொண்ட அதே நேரத்தில் முதியோர்களையும் தனது பொறுப்பில் எடுத்துக்கொள்கிறது. இரண்டையும் எடுத்துக்கொள்கிறது. ஓரளவுக்கு maharishi யினுடைய இந்த திட்டம் சில நாடுகளில், சில மேல மேல் ஐரோப்பா நாடுகளில் இது நடைமுறைப்படுத்தப்படுகிறது. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா உலகத்தில் மக்கள் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய நாடுகளின் அந்த பட்டியலில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அந்த மேல் ஐரோப்பா நாடுகள் எல்லாம் அந்த வரிசையில் முதலிடத்தை பெறுகிறது. முதல் நான்கு ஐந்து இடங்களை அதுதான் பெறுகிறது. அங்கெல்லாம் இந்த நடைமுறை இருக்கிறது. அப்ப ஓரளவுக்கு இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய அந்த நாடுகளே மகிழ்ச்சியாக அமைதியாக இருக்கிறது என்று சொன்னால், maharishi யினுடைய இந்த திட்டம் முழுமையாக நிறைவேற்றப்பட்டால் உலகம் அமைதி பெறுமா? நிச்சயம் பெறும் என்பதை இந்த இடத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக பொருளாதாரம். இந்த பொருளாதாரம் என்பது தனி தனித்த தனி மனிதனுக்கு ஒரு சொந்தம் என்ற ஒரு நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் என்ன? இந்த பிள்ளைகளுக்கு சொத்து சேர்க்கணுங்கிறதுனால இந்த ஒரு தொழிலையும் இப்படி சேர்த்து சேர்த்து தனியாக கொடுக்கிறான். அப்போ maharishi என்ன சொல்றாங்க? இதை கூட்டுறவு முறையில் தொழில்கள் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். இதைத்தான் பப்ளிக் அண்டர்டேக்கிங் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம கவர்மெண்ட் என்ன பண்ணுது? பப்ளிக் அண்டர்டேக்கிங்கில் இருக்கிறது எல்லாத்தையும் தனியார் மனம் ஒப்படைக்கிறோம் அப்படி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. maharishi அவர்கள் இதை என்ன பண்றார்? தனியாரில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பப்ளிக் கூட்டுறவாக மாற்ற வேண்டும் என்று சொல்லுகிறார். எல்லோரும் சேர்ந்து உழைப்பு. அங்கே அப்படி மாற்றும் பொழுது என்ன ஆகிறது? உழைப்பு எல்லாரும் உழைத்தாக வேண்டும் என்ற நிலை வருகிறது. அப்ப இப்போ இப்போ என்ன ஆகுது? தனி மனிதன் அன்று இருக்கும்பொழுது அவன் பணத்தை கொண்டு பணத்தை பெருக்குவது என்று ஆகிவிடுகிறான். ஆனால் கூட்டுறவு என்று சொன்னால் எல்லோரும் வேலை செய்ய வேண்டும் என்று ஆகிவிடுகிறது. அப்ப எல்லோரும் வேலை செய்ய வேண்டுமா? ஆம், அதற்காகத்தான் எல்லோருக்கும் உடலின் திறனும் அறிவின் திறனும் இயற்கை கொடுத்திருக்கிறது. இல்லை முதலாளி வேலை செய்ய மாட்டார், சும்மா உட்காந்துக்குவாரு, இது தொழிலாளி மட்டும் வேலை செய்வார். அப்ப முதலாளிக்கு அப்ப உடல் திறனை எடுத்து விடலாமா? கை காலெல்லாம் செயலிழக்க செயல செயல் செயலிழந்து போற மாதிரி இருந்தா பரவாயில்லையா? அது செய்ய வேண்டாமா? செயல் செயல் செய்ய வேண்டாமா என்று கேட்டால், அப்ப இந்த இடத்துல என்ன ஆகிறது? அப்படி இருக்கும் பொழுதுதான் அந்த உடலை அறிவின் திறனை வைத்து அவன் வேண்டாத வேலைகளை செய்கிறான். இதுதானே நடக்கிறது உலகத்தில். இப்படி வேண்டாத வேலைகளை எல்லாம் செய்யக்கூடிய ஒரு சமுதாயம் இருக்கிறது என்று சொன்னால் அதில் பெரும்பான்மையானது இப்படிப்பட்ட சமுதாயமாகத்தான் இருக்கிறது. இந்த சமுதாயம் செய்வதை பார்த்து கீழே இருக்கவனும் என்ன செய்யறான்? நம்மளும் அந்த வேலையை செய்வான். அந்த வேலையை செஞ்சுட்டு நம்ம வந்து அதையே நம்ம ஒரு தொழிலாக வைத்துக் கொள்வோம் என்று இப்படி மாறிவிட்டக்கூடிய சூழ்நிலையாக இருக்கிறது. மனிதனுடைய உடல் திறனும் அறிவின் திறனும் உழைப்பதற்கு அப்படின்னு வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா இங்கு எட்டு மணி நேரம் வேலை செய்யணும்னு அவசியமே இல்லை. maharishi சொல்றாரு, ஒரு மனிதன் நாலு மணி நேரம் போதும்ன்றார், ரெண்டு மணி நேரமே போதும்ன்றார். ரெண்டு மணி நேரம் இருந்தாலே நம்ம தேவையை நிறைவு செய்து கொள்ளலாம். நாலு மணி நேரம் வேலை செய்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த மீதி ரெண்டு மணி நேரத்தில் இருக்கிறத வச்சுட்டு என்ன சொல்றாரு, நீங்கள் உலகையே சுற்றி இயற்கையை ரசிக்கலாம் என்று சொல்கிறார். இதுவும் அந்த மேலை ஐரோப்பிய நாடுகளில் இப்பொழுது அங்கு என்ன எப்படி இருக்கிறது என்று சொன்னால், அவர்கள் உலகத்தையே சுற்றி சுற்றி பார்க்கக்கூடிய ஒரு அழகை ரசிக்கக்கூடிய ஒரு வேலையை அவர்கள் செய்கிறார்கள். அங்கு நடக்கிறது. ஏன்? அங்கு கமிட்மெண்ட் இல்லை, பிள்ளைகளுக்கு சொத்து சேர்க்கிறதுன்னு இல்லை. அப்ப தேவையை நிறைவு செய்து கொள்கிறார்கள், இயற்கையை ரசிக்கிறார்கள், மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள். இங்கே என்ன ஆகிறது? கோடி கோடியாக பணத்தை சேர்த்து கொண்டே இருக்கிறான். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மலை வாச வாசஸ்தானம் இருக்கும், அந் அங்கே கூட நான் போனதில்லைம்மா, நான் இதை கூட பார்த்ததில்லை, அதை கூட பார்த்ததில்லை, நான் எதை பார்த்திருக்கேன், பீரோவையும் பணத்தை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய மனிதர்களை நாம் பார்க்கிறோம். அப்ப அந்த அடிப்படையிலே maharishi யினுடைய இந்த திட்டங்கள் எல்லாம் நடைமுறைக்கு வந்தால் உலகம் முழுவதும் மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். அந்த மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாடுகள் பட்டியலிலே பெரும்பாலான நாடுகள் அதில் வந்துவிடும் வந்துவிடும். அப்ப இந்த நமது தத்துவம் அதை நோக்கி நகர்த்தக்கூடிய தத்துவமாக இருக்கிறது. ஆனால் இந்த தத்துவத்தை கற்றுக்கொண்டவர்கள், இந்த தத்துவத்தை சொல்லிக் கொண்டிருப்பவர்கள், அவர்கள் முதலில் இதை நடைமுறைப்படுத்துகிறார்களா என்றால் அவர்களுக்கும் என்ன, இந்த தத்துவத்தை நான் சொல்லுவதுதான் எனது வேலை, ஆனால் ஊரில் எல்லோரும் வாழ் எப்படி வாழ்கிறார்களோ அப்படி வாழ்வேன், ஆனால் தத்துவத்தை சொல்லிக் கொண்டிருப்பேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி சொல்லிக் கொண்டிருப்பதில் பலனே இல்லை. பலனில்லை மட்டுமில்லை, இது வெறும் துரோகம், இது பெருமைக்காகவும் புகழுக்காகவும் பேசிக்கொண்டிருப்பதாக ஆகிவிடும் ஆகிவிடும். maharishi அவர்கள் என்ன சொன்னார்? உணர்ந்து ஓதுதல் என்று சொன்னார். நாங்கள் ஓதுதல் மட்டும் செய்வோம் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அதுவும் இப்பொழுது என்ன, ஓதுவதற்கு பணம். இப்பொழுது aanmeegam பேசுபவர்கள் aanmeegam பேசுபவருக்கு பணம் வாங்கி கொண்டு பேசுகிறார்கள். எத்தனை கோயிலில் ஒரு உப உபன்யாசம் நடக்குது, எல்லாத்துக்கும் எவ்வளவு வாங்குற, ஒரு மணி நேரத்துக்கு இத்தனை ஆயிரம் சொல்லி பணம் வாங்கி கொண்டு பேசுகிறார்கள். நாங்கள் பேச்சாளர் என்று சொல்லிக் கொள்ளுங்கள், ஆன்மீக பேச்சாளர், ஆன்மீகவாதிகள். இப்ப ஆன்மீக ஆன்மீகவாதி சொன்னோம்னா அதுல எதுக்கு பணம் வாங்கணும்? பணத்துக்காக பேசுவது, சமுதாயத்துக்காக, சமுதாய மாற்றத்துக்காக, அறம் வளர்வதற்காக பேசணும், அப்படிதானே இருக்கிறது. அப்ப அதுக்கு காசு வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, இதுக்கு பணம் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, அப்ப நம்ம தத்துவத்தை நாம் என்ன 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 நம் நடைமுறைக்கு கொண்டு வரவில்லை, அதை உணரவில்லை என்ற அர்த்தம், உணர்ந்து ஓதவில்லை என்ற அர்த்தம். உணர்ந்தோம் என்று சொன்னால் நாம் நமக்குள்ளாக ஒரு மாற்றம் வரும். இந்த மாற்றம் நூறு சதவீதம் வரணும்னு இல்லை, ஓரளவுக்கு வந்துச்சுன்னு சொன்னாலே அங்கு நீ இப்போ ஓரளவுக்கு நான் இதை நிறுத்திக் கொள்கிறேன் என்று நிறுத்தி கொண்டாலே எவ்வளவு மாற்றம் வரும். maharishi அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள், அப்பா இது வரைக்கும் இருக்கிறது இருக்கட்டும்பா, இல்லை ஒரு டார்கெட் வச்சுக்கப்பா, இத்தனை ஓடி வந்ததுக்கு பின்னாடி நான் எதையும் சேர்க்க மாட்டேன்னு நிறுத்தி பார். நிறுத்தி பார்த்தீங்கன்னா அத்தனையும் வெளியே வந்துடும், வெளியே வந்துடும். ஆக இப்பொழுது இந்த உலக சமாதானம் என்ற புத்தகத்தில் இருக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாம் இயற்கை இறைவனை மதித்து நாம் வாழக்கூடிய ஒரு திட்டம். ஆனால் அந்த திட்டத்தின்படி வாழ்ந்தால் என்ன நடக்கும் என்று சொன்னால், துன்பங்கள் இருக்காது, மகிழ்ச்சியும் ஆனந்தமும் அனைவருள்ளும் இருக்கும்.
இது நிச்சயம். ஆனால் நாங்களும் நிம்மதியாக இருக்க மாட்டோம், யாரையும் நிம்மதியாக இருக்க விட மாட்டோம் என்ற ஒரு திட்டம் தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய மனிதர்களின் திட்டமாக இருக்கிறது. அப்ப துன்பத்தின் உச்சத்துக்கு சென்று இன்னும் பெரிய ஒரு பெரிய துன்பம் உலகம் முழுவதும் வந்து எல்லோரும் அந்த லாக்டவுன்ல படுத்து அப்படியே உட்கார்ந்து சிந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இயற்கை உருவாக்கும். அன்றைக்கு அதை மாறிக்கொள்ளுங்கள் என்று இயற்கை சொல்லிவிடும். வேறு வழி இல்லை. இயற்கை ஏதாவது ஒரு இடத்தில் இதை செய்தே தீரும் என்பது உண்மை. ஏன்னா அந்த காலத்தில் சொல்லுவாங்க இல்லையா, அதர்மம் ஓங்கும் போது நான் வருவேன் என்று. அப்படி வரும். அப்படி அது வருவதற்கு முன்னாலேயே இப்படிப்பட்ட மகான்களை அனுப்பி இதை எல்லாத்தையும் நீங்களே மாறிக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறது. நாம் அதையெல்லாம் அலட்சியப்படுத்தினோம் என்று சொன்னால் இயற்கை ஒரு காலத்தில் நம்மையெல்லாம் மாற்றுவதற்கு இயற்கை வரும். அதற்கு பெயர்தான் இயற்கை சீற்றங்கள். அது வந்து கொண்டிருக்கிறது, சமீபத்தில் இருக்கிறது. பரலோக சாம்ராஜ்யம் சமீபத்தில் இருக்கிறது என்று சொன்ன மாதிரி இப்பொழுது அந்த மாறுதலுக்குரிய காலம் சமீபத்தில் இருக்கிறது. ராகுவும் சனியும் சேரக்கூடிய இந்த காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இந்த வருடம் மனிதனிடம் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய இயற்கையின் விளைவுகள் வரும் என்று அந்த ஜோதிட ரீதியாக வானியல் ரீதியாக கருதப்படுகிறது கருதப்படுகிறது. அப்ப இப்படி வந்துதான் நாங்கள் மாறுவோம் என்று சொன்னால் வேறு வழி இல்லை. அந்த அடிப்படையிலே maharishi அவர்கள் இதையெல்லாம் முன்கூட்டியே உணர்ந்து இந்த தத்துவங்களை எல்லாம் கொடுத்திருக்கிறார்கள். இந்த தத்துவங்களை நாம் சொல்லிக் கொண்டிருப்பவர்களும் கேட்டுக்கொண்டிருப்பவர்களும் சிறிதளவேனும் அதில் மாற்றத்துக்கான ஒரு நிலைக்கு வாருங்கள். சும்மா கேட்டுட்டு இதை ஒரு தத்துவம் நல்லா இருக்கு அப்படின்னு கேட்டுட்டு போறது அப்படிங்கிறதுல ஒரு பலன் இல்லை. அதனால்தான் நம்ம tamil anandha yogam முழுக்க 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 செயல் மாற்றம் வேண்டும், செயல் மாற்றம் வேண்டும், செயல் மாற்றத்துக்காகத்தான் நாங்கள் இந்த தத்துவத்தை பேசிக்கொண்டிருக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். பேசுபவர்களும் செயல் மாற்றத்தை செய்து கொண்டுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அது மாற்றம் நூறு சதவீதம் இருக்கிறது என்று சொல்ல முடியவில்லை என்று சொன்னாலும் ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் நாம் மாறி இருக்கிறோம் என்று சொன்னாலே அந்த இருபத்தஞ்சு சதவீதம் பலன் இந்த உலகுக்கு சென்றுவிடும் அல்லவா? அந்த மாற்றத்தை தொடங்குங்கள். இன்று முதல், இந்த சனம் முதல் மாற்றத்தை தொடங்குவோம். செயல் மாற்றம் வரும் அளவுக்கு இந்த சிந்தனையை சிந்தனை செய்து பாருங்கள். வாழ்க வளமுடன்.